ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாரையும் கேவலமாக பேசும் மனம் இருக்கும். பரியாசம் பண்ணுவது, கேவலமாக பேசுவது, தூற்றிக் கொண்டே இருப்பது, திட்டிக் கொண்டே இருப்பது, இப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் யாரையாவது திட்டிக் கொண்டே இருப்பார்கள். யாரையாவது மிகவும் கேவலமாக மட்டமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் ரகசியங்களை வெளிப்படுத்தி விடுவார்கள். எந்த ரகசியத்தையும் வெளிப்படுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். திராட்சரசம் பரியாசம் செய்யும். திராட்சரசம் என்று சொல்லும் பொழுது பரியாசம் செய்யும், வைனை குறிக்கிறது. அது குடித்தால் கிண்டல் செய்ய தோன்றும். மதுபானம் அமளி பண்ணும். அப்படி என்றால் மதுபானம் குடித்தவர்கள் ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள், சண்டை சச்சரவுகளை உருவாக்குவார்கள். அந்த இடத்தில் சமாதானம் இருக்காது. அந்த சமாதானத்தை, நிம்மதியை கெடுப்பார்கள், அமைதியை கெடுப்பார்கள். அவர்கள் இருக்கிற இடத்தில் ஏதாவது ஒரு சண்டைகளை கிளப்பி விடுவார்கள். மதுபானம் குடித்தவர்களின் மனநிலை அப்படி இருக்கும். திராட்சை ரசத்திற்கும் மதுபானத்திற்கும் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. ஞானிகளாய் இருந்தால் இதையெல்லாம் குடிக்க கூடாது. திராட்சரசம் குடிப்பது, ஒயின் குடிப்பது, மதுபானம் குடிப்பது, சாராயம் குடிப்பது போன்ற காரியங்கள் முட்டாள்கள் செய்யும் செயல். புத்திசாலிகள் செய்யக்கூடாது, ஞானிகள் செய்யக்கூடாது. ஞானிகள் என்றால் கர்த்தருக்கு பயந்தவர்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய விருப்பம் இதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் தயவு செய்து மதுபானம் குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இந்த இடத்தில் மிக தெளிவாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம். ராஜா கோபப்பட்டு ஒருவரை பார்த்தால், ஒருவரை கடிந்து கொண்டால் சிங்கம் கெர்ச்சிப்பதற்கு சமம். சிங்கம் கெர்ச்சித்து அதை பட்சித்து போடும் ஒரு மனிதனை அது அதற்கு சமமாய் இருக்கிறது. ராஜாக்களின் கோபத்திற்கு ஆளாக கூடாது. ராஜாவை கோபப்படுத்துகிறவன் தன் உயிருக்கே துரோகம் செய்கிறான். தன் உயிரை இழந்து போவான். தன் உயிரை தானே அழித்துக் கொள்வதற்கு ஏற்ற செயலாய் இருக்கிறது ராஜாக்களை கோபப்படுத்துவது. எந்த சூழ்நிலையிலேயும் நம்மை ஆளும் அதிகாரிகளையும் உயர்ந்த பதவி வகிப்பவர்களையும் கோபமூட்டக்கூடாது. சாந்தமாய் தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதே நமக்கு நல்ல நன்மை நடக்கும். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை.
எந்த சூழ்நிலையிலையும் நான் இந்த காரியத்திற்கு ஒரு சிறு பிரச்சனை என்றாலும் உடனே நான் கோர்ட்டுக்கு செல்கிறேன் என்று சண்டை போட்டுக்கொண்டு கோர்ட்டுக்கு போய் அதாவது வழக்கு போடுவது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. வழக்கு என்ற காரியத்திற்கு போகிறவர்கள் புத்திசாலிகள் அல்ல. முடிந்த வரைக்கும் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. மனிதன் உயர்ந்தவனாய் இருக்க வேண்டும், நிம்மதியாய் வாழ வேண்டும், உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நாம் வழக்குக்கும் வாதுக்கும் போகக்கூடாது. வழக்கு போடுவதற்கு போகக்கூடாது. எந்த காரியத்திலேயும் சமாதானமாக பேசி முடித்து சாமர்த்தியமாக இருக்க வேண்டும். வழக்குக்கு போகக்கூடாது, கோர்ட்டுக்கு செல்லக்கூடாது. பிறர் பேரில் வழக்கு போடுவதோ அது வீணாக போராடி கொண்டிருப்பதோ தேவையற்ற செயல். புத்திசாலிகள் அதில் ஈடுபட மாட்டார்கள். அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. வழக்குக்கும் வாதுக்கும் போய்விட்டு பின்பு அறுவடையின் போது ஏதாவது கேட்டால் யார் கொடுப்பார்? யாரும் கொடுக்க மாட்டார்கள். வழக்குக்கு போக தொடங்கினால் நம்முடைய பலனை நாம் இழந்து போவோம். நம் வேலைகளை நம்மால் செய்ய முடியாது, வருமானம் கிடைக்காது. அதனால் மிகுந்த துன்பம் உண்டாகும். மனிதனுடைய இருதயத்தில் உள்ள ஆலோசனை ஆழமான தண்ணீரை போல இருக்கும். ஆழத்தில் இருக்கும் தண்ணீர் அமைதியா இருக்கும், அது நமக்கு நற்பலனை கொடுக்கும். அது போல மனிதனுடைய யோசனைகளும் நமக்கு பலன் தரும். புத்திமானோ அதை முன்றெடுப்பான். நம்முடைய மனதில் ஆழத்தில் ஆலோசனைகள் இருக்கும், அதை புத்திசாலிகள் எடுத்து பயன்படுத்துவார்கள். அப்படி என்றால் நம் மனதை நாம் அதிகாரம் செய்து ஆளுகை செய்ய தெரிய வேண்டும். நம் மனதிற்குள்ளேயே பல யோசனைகள் இருக்கும். நாம் யோசித்து பார்க்காமல் நமக்கு தோன்றியதெல்லாம் செய்து கொண்டு போகக்கூடாது. ஒரு காரியம் என்றால் அதில் அமர்ந்து உட்கார்ந்து யோசித்தால், நிதானமாய் அமைதியாய் உட்கார்ந்து யோசிக்கும் போது அப்பொழுது புரிகிற காரியங்களே நல்ல யோசனைகளாய் இருக்கும். பொதுவாக மனிதர்கள் தங்கள் தயாள குணத்தை பிரசித்தப்படுத்துவார்கள். நான் இவ்வளவு உதவி செய்தேன், அதிக பணம் கொடுத்தேன், பலருக்கு உதவுகிறேன், ஏழைக்கு உதவுகிறேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையை கண்டடைகிறவர் யார்? தங்களை தாங்களே பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். நான் இவர்களுக்கு இந்த உதவி செய்தேன், அந்த ஏழைகளுக்கு அவ்வளவு செய்தேன் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உண்மையை கண்டுபிடிப்பது கடினம். நீதிமான்கள் தன் உத்தமத்திலே உண்மையாய் இருக்கிறார்கள். நீதிமான்கள் எப்பொழுதும் உத்தமமாய், நேர்மையாய், நீதியாய் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு பின்பாக அடுத்த தலைமுறையில் அவர்கள் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இந்த நீதிமான்கள் வாழ்க்கையில் அவர்கள் செய்த நீதியின் நிமித்தம் அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் செய்த கிரியைகளினால் அந்த பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள்.
தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதம் வரும். ஒரு நீதிமான் மனம் திரும்புவதினால். ஒரு மனிதன் நீதிமானாய் வாழும் பொழுது அவன் அடுத்தடுத்த தலைமுறைகளும் கூட ஆசீர்வதிக்கப்படும். அந்த மனிதன் மாத்திரம் அல்ல. நியாயாசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா, ஒரு தேசத்தின் அதிபதி தன் சிங்காசனத்தில் வீற்றிருந்து கொண்டு அந்த மனிதனுடைய பார்வை, அந்த ராஜாவின் பார்வையானது எங்கும், அந்த தேசம் எங்கும் இருக்கிற மனிதர்களின் பாவங்களை, பொல்லாத மனிதர்களை அழித்து போடுவானாம். சகல பொல்லாப்புகளையும் சிதற பண்ணுகிறான். அந்த ராஜாவின் பார்வையே சகல பொல்லாப்பையும் தீமைகளையும் அழித்துவிடும், சிதறி போக பண்ணும். அப்படி என்றால் ராஜாவின் பார்வை அந்த தேசம் எங்கும் பலன் தரும். அந்த ராஜாவின் கவனிப்பானது அந்த தேசத்தையே, அந்த தேசம் முழுவதும் இருக்கிற தீங்கையே அழித்து போடும், நன்மை உண்டாகும். என் இருதயத்தை நான் சுத்தமாக்கி விட்டேன், நான் பாவமற கழுவப்பட்டு விட்டேன் என்று யாரால் சொல்ல முடியும்? நான் பரிசுத்தவான், என்னிடத்தில் பாவம் இல்லை, நான் குற்றவாளி இல்லை, நான் சுத்தமாக இருக்கிறேன் என்று யாரால் சொல்ல முடியும் என்று கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கிறது. நம்மால் சொல்ல முடியாது. நாம் அறிந்த நம்மை பற்றி நாம் சொல்லலாம், ஆனால் நமக்கு தெரியாமல் இருக்கிற துர்க்குணங்கள் இருந்தால் அதனால்தான் நம்மை பற்றி நம்மால் முழுமையாய் கண்டுபிடித்து சொல்ல முடியாது. கர்த்தர் சொன்னால் சொல்லலாம். நம்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கர்த்தரிடத்தில் கேட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொன்னால்தான் நம்மை பற்றியே நாம் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு தான் வேத தியானம். வேத தியானம் கர்த்தரை பற்றி நமக்கு அறிவிக்கும், நம்மை பற்றி அறிவிக்கும், நம்முடைய நிலை, நம்முடைய மனநிலை, நம்முடைய குணம் என்ன என்பதை பற்றியும் நம்மிடத்தில் உள்ள குற்றம் குறைகளையும் வெளிப்படுத்தி காட்டும் கண்ணாடியாக வேதாகமம் இருக்கிறது. வியாபாரிகள் சில நேரங்களில் அந்த காலத்தில் இப்படி செய்வதுண்டு. அளவு அளக்கிற பொருள்களை அளவு அளந்து கொடுக்கும் பொழுது வாங்குவதற்கொன்று விற்பதற்கொன்று என்று வைத்திருப்பார்கள். விவசாயிகளிடமிருந்து வாங்குவதற்கு பெரிய அளவுகளை வைத்திருப்பார்கள். பெரிய நிறைக்கல்கள், பெரிய படிகள் இவைகளை வைத்திருப்பார்கள். விற்பதற்கு சிறிய படிகள், சிறிய கற்கள் வைத்திருப்பார்கள். இப்படிதான் அளந்து கொடுப்பார்கள். அது தவறல்லவா? ஒரு படி என்றால் ஒன்றரை படிக்கு வாங்கும் போது ஒன்றரை படியாக வாங்குவார்கள், கொடுக்கும் போது முக்கால் படியாய் கொடுப்பார்கள். மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கும் குணம். இப்படிப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட செய்கைகள் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளே ஆனாலும் அதன் செய்கை பரிசுத்தமா பாவமா என்பது அவர்களுடைய நடத்தையினால், அவர்களுடைய வாழ்க்கை முறையினால் தான் விளங்கிக் கொள்ள முடியும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்த்துதான் நம்முடைய பிள்ளைகளாய் இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாய் இருக்கிறார்கள் என்பதும் தீயவர்களாய் இருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் உணர முடியும், தெரிந்து கொள்ள முடியும்.
நாம் கேட்கிற காதையும் நாம் காண்கிற இந்த கண்களையும் கர்த்தரே உண்டாக்கினார். நாம் அதை மனதில் வைத்து நடந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும், நல்ல காரியங்களை பார்க்க வேண்டும். காதுகளையும் கண்களையும் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய். தூக்கத்தை விரும்புகிறவர்கள், எப்பொழுதும் தூங்கிக் கொண்டே இருக்கிறவர்கள் தரித்திரனாகி விடுவார்கள். தரித்திரம் பிடித்து கொள்ளும். அதனால் எப்பொழுதும் தூங்கிக் கொண்டிருக்க கூடாது, அதை விரும்பி கொண்டே இருக்கக்கூடாது. தூக்கம் என்பது அளவோடு இருக்க வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரவு முழுவதும் தூங்காமல் ஜெபித்திருந்து பகல் முழுவதும் ஊழியம் செய்தார். கண் விழித்திருந்து காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கண் விழித்திருப்பவர்கள் ஆகாரத்தினால் திருப்தி அடைவார்கள். கர்த்தர் அவர்களை போஷிப்பார். கண் விழித்திருந்து நாம் காரியங்களை நடப்பிக்க வேண்டும். ஒரு பொருளை விற்கிறார்கள் என்றால் அந்த பொருளை வாங்க வருகிறவர்கள் இது நல்லதல்ல, இது சரியில்லை, சரியில்லை என்று சொல்லி வாங்குவார்கள். வாங்கிய பின்பு அந்த மனிதன் வியாபாரி போன பின்பு எவ்வளவு அருமையான பொருளை நான் வாங்கியிருக்கிறேன் என்று சொல்வார்கள். இது வாங்குகிறவர்களின் மனநிலையாய் இருக்கிறது. இப்படிதான் பேசுவார்கள். வாங்கும் வரைக்கும் அதை மட்டமாக பேசுவார்கள். வாங்கிய பின்பு அதே பொருளை உயர்வாக பேசுவார்கள். பொன்னும் மிகுதியான ரத்தினங்களும் முத்துக்களும் உண்டு. அறிவுள்ள உதடுகளோ அதிலும் உயர்வானது. அறிவுள்ள உதடுகள் தங்கத்தை விட முத்துக்களை விட உயர்வானது. அறிவான வார்த்தைகளை பேச அறிய வேண்டும். நாம் புத்திசாலித்தனமாக, அறிவுள்ளவர்களாக, ஞானமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் பேசும் பேச்சுகள் அறிவுள்ளவைகளாக இருக்க வேண்டும். முட்டாள்தனமாய் நடக்கக்கூடாது, பேசக்கூடாது, செயல்படக்கூடாது. நம் இருதயத்தில் முட்டாள்தனமே இருக்கக்கூடாது. அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம், விலை உயர்வான ரத்தின கற்களை போல அறிவுள்ள உதடுகள் இருக்கிறது. அறிவுள்ள உதடுகள் என்றால் அது ஒரு வைரக்கல் போல இருக்கிறது. விலை மதிப்பற்ற வைரக்கல்லாய் இருக்கிறது. அந்த அளவுக்கு முக்கியமானது, மதிப்பிற்குரியது, மரியாதைக்குரியது அறிவுள்ள உதடுகள். அறிவான வார்த்தைகளை பேச வேண்டும், அதுவே சிறந்தது. அந்நியனுக்காக பிணைப்பட்டவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள், அந்நிய ஸ்திரீயின் நிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கிக் கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் வந்து கடன் கேட்கிறான். அவனிடம் பணம் இல்லை கொடுப்பதற்கு. அவன் என்ன செய்கிறான்? தன் நண்பனை நோக்கி, நீ வா, நான் வேறொருவனிடம் வாங்கி தருகிறேன் என்று கூட்டி சென்று, என் நண்பனுக்காக நான் பிணைப்படுகிறேன், அவன் கொடுக்காவிட்டால் அந்த பணத்தை நான் கொடுக்கிறேன், நான் கையெழுத்திடுகிறேன், என்னை நம்பி அவனுக்கு பணம் கொடுங்கள் என்று அவன் கடன் வாங்கி கொடுக்கிறான். இதுதான் பிணைப்படுதல். இப்படிப்பட்ட பிணைப்படுதலுக்கு உடன்படுகிறவன் முட்டாள். இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவன் முட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்படி பிணைப்பட்டால் அந்த வாங்கினவன் பணத்தை கொடுக்க மாட்டான். கடைசியில் இந்த கையெழுத்து போட்டவன் தன் வஸ்திரத்தை கூட, தான் போட்டிருக்கிற துணியை கூட கழட்டி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். நீ தானே வந்து கேட்டாய், நீ தானே கையெழுத்திட்டாய், அப்படி என்றால் நீயே கொடு என்று அவன் வஸ்திரத்தை கூட எடுத்துக்கொண்டு விட்டு விடுவார்கள். அதனால் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அந்நியனுக்காக பிணைப்படாயாக என்று. அந்நியர்களுக்காக நாம் பிணைப்படக்கூடாது, சாட்சி கையெழுத்திடக்கூடாது, செக்யூரிட்டி சைன் போடக்கூடாது. பேங்க் போன்ற நிறுவனங்களில் செக்யூரிட்டி கேட்பார்கள் பணம் கடன் கொடுப்பதற்கு. அந்த விஷயத்தில் நாம் போய் செக்யூரிட்டி போடக்கூடாது. அந்நிய ஸ்திரீயின் நிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கி கொள். அந்நிய பெண்ணுக்காக அவனிடத்தில் பணமாக வாங்கிக் கொள். வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும். ஏமாற்றி, பிறரை ஏமாற்றி கிடைக்கிற உணவானது மனுஷனுக்கு சந்தோஷமா இருக்கும். திருடி சாப்பிடுவது, ஏமாற்றி சாப்பிடுவது, அடுத்தவர் பணத்தை சாப்பிடுவது போன்ற காரியங்களை செய்கிறவர்கள் சந்தோஷமாய் சாப்பிடுவார்கள். அது மிகவும் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி பொய் சொல்லி ஏமாற்றி சாப்பிட்டவர்களுடைய நிலை அது தெரிந்த பின்பு, அவர்களுடைய அதற்கு பின்பாக சாப்பிட்ட பின்பு அவர்கள் வாயில் கற்களை வைத்து நிரப்புவார்கள். அதாவது மிகப்பெரிய தண்டனைகளை அனுபவிக்க வேண்டி வரும். அடிமைப்படுத்துதல், வேதனைப்படுத்துதல் போன்ற கொடுமைக்கு ஆளாக நேரிடும். பிறரை ஏமாற்றி சாப்பிட நினைக்க கூடாது. எந்த லாபத்தையும் பெற நினைக்க கூடாது. ஆலோசனையினால் எண்ணங்கள் உறுதிப்படும். நல்ல ஆலோசனைகளினால் நம்முடைய செயல்கள் உறுதியாய் நன்மையாய் நடக்கும். எந்த முயற்சியும் வெற்றிகரமாக நற்பலனை கொடுக்கக்கூடியதாக மாறும். ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல் யோசனை செய்து யுத்தம் பண்ண. எந்த போராட்டமாய் இருந்தாலும் நல்ல எண்ணத்தோடு நல் யோசனையோடு நன்றாக யோசித்து யுத்தம் செய்ய வேண்டும். தூற்றிக் கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறான். ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. தூற்றிக் கொண்டு திரிகிறவன் என்றால் எல்லாரையும் கேவலமாக பேசும் மனம் இருக்கும். பரியாசம் பண்ணுவது, கேவலமாக பேசுவது, தூற்றிக் கொண்டே இருப்பது, திட்டிக் கொண்டே இருப்பது, இப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் யாரையாவது திட்டிக் கொண்டே இருப்பார்கள். யாரையாவது மிகவும் கேவலமாக மட்டமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் ரகசியங்களை வெளிப்படுத்தி விடுவார்கள். எந்த ரகசியத்தையும் வெளிப்படுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. அதனால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. அப்படிப்பட்டவர்களோடு பேசக்கூடாது. எப்பொழுதும் அலப்பிக்கொண்டு அதிகமாய் பேசிக் கொண்டிருப்பவர்களோடு சேர்ந்திருக்க கூடாது, அவர்களோடு பழகக்கூடாது. தன் தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிறவனுடைய காரிருளில் அணைந்து போகும். அப்படி என்றால் மிகப்பெரிய துன்பமான நேரத்தில் அவன் மிகப்பெரிய அழிவை சந்திப்பான். பெற்றோர்களை தூஷிக்கிறவர்கள், திட்டுகிறவர்கள், கேவலமாய் பேசுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய நிலை பரிதாபமாயிருக்கும். அவர்கள் காரிருள், மிகுந்த துன்பமான நேரம் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் பார்த்து இருட்டில் காரிருளில் தீபம் அணைவது போல மிகுந்த துன்பத்தில் இருக்கும் போது அவர்கள் நஷ்டத்தை அடைவார்கள். இன்னும் அதிக துன்பம் வரும். ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம், ஆரம்பத்திலே மிக சுலபமாக எந்த பாடும் படாமல் கிடைத்த சொத்துகள் சுலபமாக யார் வழியிலாவது பெண்ணை திருமணம் செய்வதன் மூலமாக அல்லது வேறு வழியில் பெற்றோர்கள் பெரியோர்கள் மூலமாக திடீரென்று அதிக சொத்துகள் பணம் வந்து நம்மிடத்தில் குவிகிறது என்றால் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. சீக்கிரமாய், அதாவது நேர்மையாய் வந்தால் நிலைத்திருக்கும். அநியாயமாய் அக்கிரமமாய் திடீரென்று பணக்காரனாவது, பாவம் செய்து ஏதாவது தில்லுமுள்ளு செய்து பாவம் செய்து இப்படிப்பட்டவர்கள் திடீரென்று பணக்காரன் ஆவார்கள், திடீரென்று மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்கள் ஆவார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய முடிவு அது நிலைத்திருக்காது. அந்த பணம் முடிவில் அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற மாட்டார்கள். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவரே உன்னை காப்பாற்றுவார், ரட்சிப்பார். அதாவது ஒருவர் நமக்கு தீமை செய்தால் நான் திரும்பவும் அவனுக்கு செய்யாமல் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடாது. அப்படி செய்யவும் கூடாது, சொல்லவும் கூடாது. நமக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து விட்டுவிட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். அவர்களுக்கு பதிலுக்கு பதில் நாம் செய்ய போகக்கூடாது. நாம் எடை போடும் தராசு கற்கள் வெவ்வேறு அளவுகளில் இருக்கக்கூடாது. அதாவது 1 கிலோ என்று சொல்லி அதை 3/4 கிலோ கல் வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட அளவில் மாறுபாடு, பொய்யாய் ஏமாற்றி, அதாவது எல்லா எடையுள்ள கற்களையும் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் பொய்யான கற்கள், பொய்யான அளவிடப்பட்ட கற்களை வைத்துக் கொள்ளக் கூடாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. தராசில் தில்லுமுள்ளு செய்வது, ஏமாற்றுவது, கொள்ளையடிப்பது போன்ற காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கிறது. ஏழைகளுக்கு அதை பாதிக்கும். மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் வாய்க்கும். மனிதன் சில காரியத்தை முயற்சி செய்யும் பொழுது கர்த்தரால் தான் அதில் வெற்றி பெற முடியும். கர்த்தர் ஆசீர்வதித்தால் தான் அதில் வெற்றி கிடைக்கும். கர்த்தருடைய தயவினால் நாம் வெற்றி பெறலாம். அப்படி இருக்க மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? மனுஷன் நான் என்ன செய்ய வேண்டும், நான் எப்படி போக வேண்டும், என்னென்ன காரியத்தை செய்யலாம், செய்யக்கூடாது என்ற விஷயங்களை எப்படிதான் அறிந்து கொள்வது? கர்த்தரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார், கர்த்தரே சில காரியங்களை தட்டி விடுகிறார். இது எல்லாம் கர்த்தருடைய செயலாயிருக்கிறது. பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண்ணியாய் இருக்கும். பரிசுத்தமான பொருள்கள், ஆசாரியர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய பரிசுத்தமான உணவுப் பொருட்களை நாம் எடுத்து சாப்பிடக்கூடாது. கர்த்தருக்கு பரிசுத்தமானதை தொடக்கூடாது. அப்படி தொடாமல் இருக்க வேண்டும். பரிசுத்தமான உணவுகளை, கர்த்தருடைய பந்தியில் சாப்பிடக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடுவதும், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவேன் என்று பொருத்தனை செய்த பின்பு அதன் பின்பு ஏன் இப்படி செய்தோம், இதை பொருத்தனை செய்யாமல் இருந்திருக்கலாமே, அல்லது குறைவாக செலுத்தியிருக்கலாமே, நாம் போதித்திருக்கலாமே, நாம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கலாமே என்று நாம் நினைப்பதும் தவறாயிருக்கிறது. அது கண்ணியாயிருக்கும், நமக்கு ஆபத்தை கொண்டு வரும் என்று பொருள். ஒரு ராஜா ஞானமுள்ளவனாய் இருந்தால் துன்மார்க்கரை அவன் கொடுமைப்படுத்தி ஜனங்களை காப்பான். துன்மார்க்கரை சிதறடித்து அவர்கள் மேல் உருளையை உருட்டுவான். துன்மார்க்கரை அழித்து போடுவான். அப்படி என்றால் நீதிமானாக புத்திசாலியா இருக்கிற ராஜாக்களே தேசத்தை காப்பாற்றுவார்கள், ஜனங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. அது உள்ளத்தில் உள்ளதையெல்லாம் ஆராய்ந்து அறியும். பரிசுத்த ஆவியானவர் நம் மனதிற்குள் வந்து நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறார். தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும். ஒரு ராஜா பிறருக்கு தயவு செய்கிறவனாகவும் சத்தியத்தின்படி நடக்கிறவனாகவும் இருந்தால் அது அந்த ராஜாவுக்கு பாதுகாப்பாய் இருக்கும். ராஜா கர்த்தருடைய வார்த்தைகளின்படி வாழ்ந்து மற்ற மனிதர்களுக்கும் தயவு செய்து வாழ்ந்தால் அந்த ராஜா பாதுகாக்கப்படுவான், அந்த தேசம் பாதுகாக்கப்படும். தயையினாலே தன் சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவான் ஒரு ராஜா. ஒரு ராஜா இருக்கிறான், ஏழைகளுக்கு தயவு காட்டுகிறான், உதவி செய்கிறான் என்றால் அவன் தன் ராஜரீக ஆசனத்தை, சிங்காசனத்தை அவன் பாதுகாக்கிறான். வாலிபரின் அலங்காரம் அவர்களுடைய பராக்கிரமம். அவர்களுடைய பராக்கிரமம் என்றால் புத்தியோடும் பலத்தோடும் செய்கிற செயல்கள் பராக்கிரமம் என்று சொல்லப்படுகிறது. வாலிபர்களுக்கு அது அலங்காரமாய் இருக்கிறது. முதிர் வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை. முதிர் வயதானவர்களுடைய புகழ்ச்சி என்பது அவர்களுடைய தலைமுடி நரைத்திருப்பதில் இருக்கிறது. அது அவர்களுக்கு கௌரவமாக மரியாதையாய் இருக்கிறது. தலை நரைத்திருப்பது மரியாதைக்குரிய செயலாய் இருக்கிறது. காயத்தின் தழும்புகள், ஒரு காயம் பட்டு அந்த இடத்தில் தழும்பாக மாறிவிட்டது என்றாலும், உள்ளத்தில் பட்ட அடிகள், அதாவது வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகளும் பொல்லாத மனிதனை அழுக்கற துடைக்கும். ஒரு மனிதன் பொல்லாதவனாய் இருந்தாலும் அந்த மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற அழுக்குகளை அகற்றி போடும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் அனுபவிக்கிற துன்பங்கள் அவன் மனதை சுத்திகரித்து அவனை பரிசுத்தவானாக மாற்றுகிறது. கர்த்தர் தரும் துன்பங்களும் நன்மைக்கே. கர்த்தர் பெரியவர், அவர் நல்லவர், நற்காரியங்களை செய்கிறவர். அவரை நம்புவோம். அவருடைய அவரையே சரணடைந்து அவர் வார்த்தைக்காய் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.